ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர். இன்றைக்கி நம்ம சிந்தனை தூரல் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, கிடைப்பது எல்லாமே வெற்றி தான், எதுவும் தாழ்ந்ததில்லை. எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் முயற்சிகள் எடுப்பது நீ உன்னை முன்னேற்றிக் கொள்ள, தனிமைகள் கிடைப்பது நீ உன்னை புரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது நீ உன்னை திருத்திக் கொள்ள, எதிரிகள் வருவது நீ உன்னை வளர்த்து கொள்ள, கஷ்டங்கள் வருவது நீ வெற்றி பாதையை நோக்கி பயணித்திட. வாழ்க்கை என்பது ஒருமுறை வாழ்வது என்பது சாதனை. எதை இழந்த பொழுதும் மனம் துவளாது, எதை பெறுகின்ற பொழுதும் மனம் மகிழாதே. எழுகின்ற வலிமை இருந்தால் விழுவதெல்லாம் தேர்வுகள் தான், எழுகின்ற வலிமைகள் இருந்தால் விழுவதெல்லாம் தேர்வுகள் தான். புறப்படு புறப்படு, உன் திறமையை திரட்டி சிறப்புடன் செயல்படு, நீ வெல்வது உறுதி. ஒரு வட்டத்திற்குள் அடைத்து வைத்து விடாதீர்கள் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் வளர்ச்சியையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கிடைப்பதெல்லாம் வெற்றி தான், எதுவும் தாழ்ந்ததில்லை, எல்லாமே வெற்றி தான். தொடர்ந்து சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you.